Good morning friends. TNPSC previous year maths question. ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் 847 சென்டிமீட்டர். அது ஆண்டுக்கு 10% வளர்கிறது எனில் 2 ஆண்டுக்கு முன் அதன் உயரம் என்ன? 2 ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரம். இப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளதை நான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். எக்ஸ் எத்தனை சதவீதம் வளர்கிறது? 10%. அப்போ நார்மலாக 100 தான் நமக்கு சதவீதம். அப்போ 10% கூடுதல்னா 110/100. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் கேட்டிருக்காங்க? 2 ஆண்டுகளுக்கு முன். அப்போ நம்ம அந்த இதை 2 டைம் போடுறோம். 110/100, 110/100. அதோட ஹைட்டு தான் 847. ஸோ இப்போ இனிமேல் நம்ம எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு இப்போ 847 இங்கே இந்த ரெண்டு டேர்மும் அந்த பக்கம் மாறும். 100/110, 100/110ன்னு கேன்சல் ஆகும். இப்போ இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவுக்கும் இது இந்த 100 கேன்சல் ஆயிரும். அகெயின் ஒரு 11 11 77 வாட்டி 11 வந்து 847 இருக்கு. திருப்பி அகெயின் ஒரு 11 11 இங்கே 7 11 77. இப்போ 7 × 100 x equal to 700. 2 ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரம் 700 மீட்டர் சென்டிமீட்டர். 60 பேர் ஒரு மூட்டை பருத்தியை 7 நாட்களில் சுற்ற முடியும். அதே வேலையை 42 பேர் எத்தனை நாட்களில் சுற்ற முடியும்? இது டைம் அண்ட் ஒர்க். 60 பேர் ஒரு மூட்டை பருத்தியை 7 நாளில் சுற்றுறாங்க. அப்போ 60 பேர் 7 நாள் இன்ட்டு 7. அதுக்கப்புறம் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? 42 பேர் எத்தனை நாட்கள்? அப்போ 42 இன்னும் எத்தனை நாள்னு தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். அப்போ அது எக்ஸ். இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இந்த 42 அந்த பக்கம் கொண்டு வரோம். 60 × 7/42. இப்போ கேன்சல் பண்ணும்போது 6 7 42, 1 7 7, இங்கே 1 6 6 5 6 60. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10. 10 பேர், 10 பேர் வந்து 42 நாள். அதே வேலையை 42 பேர் எத்தனை நாட்களில்? 10 நாட்களில் சுற்ற முடியும். Then next, find the largest among root 3 root 5, 9 root 4, 6 root 3. இப்போ இந்த மாதிரி ரூட்ல கொடுத்துட்டு நமக்கு சும்மா நார்மலாக நம்பர் கொடுத்தா ஈஸியாக லார்ஜ் நம்பர் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ரூட்டுக்குள்ளே நம்பர் கொடுத்து அதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்? 5 ரூட்டை விட்டு எடுக்கும்போது இந்த 3 வந்து 1/3ன்னு எழுதணும். 4 ரூட்டை விட்டு எடுக்கும்போது 1/9, 3 1/6. இப்போ இந்த மேலே உள்ள பின்ன நம்பருக்கு எல்லாமே நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கும்போது 3 9 6, இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு 18ன்னு வரும். இப்போ நமக்கு இந்த 18 இதை கொண்டு வரதுக்கு என்ன செய்யணும்? 1/3 இன்ட்டு எதால பெருக்கணும்? 3 எதால பெருக்கணும் நமக்கு 18 வரும். 6ஆல பெருக்கணும். மேலேயும் கீழேயும் 6ஆல பெருக்கும் போது 3000 18, இங்கே 1 6 6. So 5 power 6/18. Again இங்கே 1/9 இருக்கும். 1/9 எதால பெருக்கும் போது நமக்கு 18 வரும். 2ஆல பெருக்கும் போது இங்கே அகைன் 2/18 அதான் போட்டிருக்கேன். 4 2/18. அகைன் இங்கே 3 1/6 இருக்குது. 6ஐ வந்து 3ஆல மல்டிபிள் பண்ணும்போது தான் நமக்கு 18 வரும்.
6 3 are 18, 1 3 are 18. இப்போ நமக்கு இந்த கீழே உள்ள டேம் எல்லாமே நமக்கு காமன் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இதை 5 பவர் 6 இந்த டேம் எல்லாம் கேன்சல் பண்ணி விட்டுடலாம். 5 power 6, 4 power 2, 3 power 3. இப்போ இதில் நமக்கு எது பெருசுன்னு தெரியும். 3 பவர் 3னா என்ன வரும்? 3 9 9 3 27. 4 பவர் ஸ்கொயர் 16. 5 6 டைம் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 15,625 வரும். இப்போ இதில் லார்ஜஸ்ட் நம்பர் எது? இதுதான் லார்ஜஸ்ட் நம்பர். ஸோ இது நமக்கு ஆன்சரில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து இதுக்கு நேராக எந்த நம்பர் இருக்குது அதுதான் லார்ஜஸ்ட் நம்பர். அப்போ 5√3 இதுதான் லார்ஜஸ்ட் நம்பர். Thank you.